السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மனித வழிகாட்டுதல் மற்றும் நற்பணி மையம் HWCWC நிறுவனம் அல்லாஹுடைய உதவியால் பல்வேறு மார்க்க பணிகளை செய்து வருகிறது. குறிப்பாக ஆன்லைன் மூலம் பல நல்ல விஷயங்களை இந்த சமுதாயத்திற்காக வேண்டி செய்து வருவதை நாம் எல்லோரும் அறிந்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அவர்களுடைய பணியை கபூல் செய்ய வேண்டும். அதில் ஈடுபடக்கூடிய சகோதரர்களுக்கு இஹ்லாஸையும் நிறைவான கூலியையும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று துஆ செய்து கொள்வோம். இவர்கள் தங்களுடைய சமுதாய பணி, மார்க்க பணி தொடரில் ருக்யா பயிற்சி வகுப்பு என்கிற ஒரு 3 மாத கால பயிற்சி நெறியை நடத்துவதற்காக வேண்டி ஒரு விளம்பரம் போட்டிருந்தார்கள். மாஷா அல்லாஹ், இன்றைய காலத்தின் தேவை கருதி மக்கள் அதிலே ஆர்வத்தோடு தங்களை பதிந்து வருவதை நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பிலே சூனியம் குறித்த அஹ்லு சுன்னா கொள்கையினுடைய விளக்கம் என்ன, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ருக்கியா செய்வது பற்றிய நிலைப்பாடு என்ன, ஜின்கள் மனிதர்களோடு பேசுவார்களா, அப்படி பேசும்போது மனிதர்கள் எப்படி அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும், ருக்கியா செய்வதற்காக ஓத வேண்டிய சூறாக்கள் துஆக்கள் என்ன, அது போன்ற பல்வேறு வழிகாட்டல்கள் இந்த வகுப்பிலே வழங்கப்பட இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் அதனுடைய ஒரு கட்டமாக இன்றைய இந்த நிகழ்ச்சி விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறி என்கிற அடிப்படையில், வாழ்க்கை நெறி என்றால் ஒரு லைஃப் ஸ்டைல் என்கிற வகையில் இஸ்லாம் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக காணப்படுகிறது. இந்த மார்க்கத்தில் சொல்லப்படாத எதுவுமே இல்லை என்பது நம்முடைய நம்பிக்கையாகும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை பற்றி சொல்லுகிற போது திபியான லிக்குல்லி ஷை, எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தக்கூடியதாக நாம் இதை ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறார். அதே போல இன்னும் ஒரு இடத்திலே மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த வேதத்தில் நாம் எதையும் விட்டு வைக்கவில்லை என்றும் அல்லாஹு தஆலா சொல்கிறார். அப்படியான ஒரு வாழ்க்கை நெறியாக இந்த மார்க்கம் ஆக்கப்பட்டிருக்கிறது. இது வெறுமனே சில மக்களால் அரைகுறையாக புரியப்பட்டு இஸ்லாத்தினுடைய அந்தஸ்திற்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய சில நிகழ்வுகளையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவருக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோயை எப்படி நாம் குணப்படுத்த வேண்டும், அதற்கு என்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்கிற அழகான வழிகாட்டல்களை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. நோயை பொறுத்தவரையில் உண்மையிலேயே நோயை தருவதும் அல்லாஹுதான், அதை குணப்படுத்துவதும் அல்லாஹ் தான். இருந்தாலும் கூட அல்லாஹ் நோயை தருபவன் என்று உலமாக்கள் பேசுவதும் இல்லை, நபிமார்கள் சொல்வதும் இல்லை. அவர்கள் உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைதா மரித்து வைதா மரித்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் அவனே எனக்கு சுகத்தை தருகிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹோடுள்ள அதப், ஒழுக்கம், ஒழுங்கு என்கிற விஷயத்தில் நாம் ஷர்ருகளை அல்லாஹின் பால் சாட்டுவதில்லை. அதனால தான் ஹதீஸிலே வருகிறது, வஷர்ரு லா யுன்சபு இலை, ஷர் என்பது அல்லாஹின் பக்கம் சாட்டப்படுவதில்லை என்று. இப்போ அல்லாஹு தஆலா தான் நோயை தருகிறவன் என்பது நம்முடைய கலா கதிரில் உள்ள ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். அதே நேரத்தில் நோயை குணப்படுத்துகிறவனும் அல்லாஹுதான். லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக், உன்னுடைய குணத்தை தவிர, நீ தரக்கூடிய சுகத்தை தவிர வேறு சுகம் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிற அந்த வார்த்தை அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அல்லாஹின் மீது தவக்குல் வைத்து ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும்.
வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், மூமின்கள் அல்லாஹின் மீதே தவக்குல் வைக்கட்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வலியுறுத்துகிறார். அல்லாஹின் மீது தவக்குல் வைப்பது என்பதை சிலர் இன்று தவறாக புரிந்து தவாக்குல் என்கிற ஒரு பிழையான நிலைக்கு செல்கிறார்கள். தவாக்குல் என்றால் காரண காரியங்கள் எதையுமே எடுக்காமல் வெறுமனே அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டிவிட்டு உட்கார்ந்திருப்பது. இது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பிழையான ஒரு அணுகுமுறையாகும். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், நீங்கள் காரண காரியங்களை மேற்கொள்ளுகிற அதே நேரத்தில் அல்லாஹ் மீது தவக்குல் வையுங்கள் என்றுதான் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவக்குலை பற்றி பேசக்கூடிய ஒரு ஹதீஸிலே, லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லரஸகக்கும் கமா யர்சுகு தைர், நீங்கள் அல்லாஹின் மீது உண்மையான தவக்குல் வைப்பீர்களாக இருந்தால் பறவைகளுக்கு உணவு வழங்குவது போல உங்களுக்கும் அவன் ரிஸ்கை தருவான். அவை வெறும் வயிற்றோடு காலையில் தமது கூண்டுகளிலிருந்து வெளியேறி சென்று மாலையிலே கூண்டுக்கு திரும்புகிற போது வயிறு நிறைய உணவோடு திரும்புகிறது என்று சொன்னார்கள். அதாவது பறவைகள் வெறுமனே அந்த கூண்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கவில்லை, அவை வெளியே செல்லுகின்றன, தவக்குல் வைக்கின்றன. அதுபோலதான் நீங்களும் முயற்சி செய்து தவக்குல் வைத்தால் அந்த பறவைகளுக்கு ரிஸ்க் தருவது போல அல்லாஹ் தருவார். அந்த அடிப்படையில் நம்முடைய பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது கல்வியாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் காரண காரியங்கள், அஸ்பாப் என்று சொல்லக்கூடிய காரண காரியங்களை செய்கிற அதே நேரத்தில் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. அந்த அடிப்படையில் நோய்களுக்கு நாம் நிவாரணம் செய்ய வேண்டும், சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ததாவு, நீங்கள் நோய்களுக்கு வைத்தியம் செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார்கள். ஏனென்றால் மா அன்சல் அல்லாஹு தாஅன் இல்லா அன்சல லஹு தவா, எந்த ஒரு நோயை அல்லாஹ் இறக்கினாலும் அதற்குரிய மருந்தை இறக்காமல் விடுவதில்லை என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்ப இந்த உலகத்தில் வரக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் அதற்கு மருந்தும் தரப்பட்டிருக்கிறது. இந்த மருந்துகளை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விதமான மருத்துவத்தை கடைபிடித்திருக்கிறார்கள். ஒன்று பௌதிக ரீதியான மருந்துகள். உதாரணமாக குர்ஆனிலே அல்லாஹ் தேனை பற்றி சொல்லும்போது அது ஷிஃபா என்று சொல்கிறார். அப்ப தேன் ஒரு மருந்து. அதுபோல கருஞ்சீரகத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது கருஞ்சீரகம் ஹப்பத்து சௌதா தவா உன் லிகுல்லி தா இன் இல்லசாம், எல்லா நோய்களுக்கும் மருந்தாகும் மரணத்தை தவிர என்று சொன்னார்கள். இப்போ தேன் குர்ஆனிலே மருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கருஞ்சீரகம் மருந்து என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல சில ஹதீஸ்கள், இந்த இரண்டும் வந்து 100% ஸ்ட்ராங்கானவை. சில விமர்சனத்துக்கு இரண்டு கருத்துக்களுக்கு இடம்பாடான சில அறிஞர்கள் சஹீஹ் என்பார்கள், சிலர் லைஃப் என்பார்கள். அப்படியான ஒரு இஜ்திஹாதுக்கு இடம்பாடான நிலையில் இருக்கக்கூடிய சில ஹதீஸ்கள் நம்ம பார்க்கும்போது பசுப்பாலை, அதாவது ஆவின் பாலை அல்லாஹுடைய தூதர் மருந்து என்று சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா பசும்பாலினுடைய அந்த பசும்பாலிலே ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதுபோல இன்னும் பல மூலிகைகள், தாவரங்கள் போன்றவற்றையும் மருந்தாக அடையாளப்படுத்துவதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இல்லாமல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காயம் ஏற்பட்ட போது சாம்பலை பாயை எரித்து அந்த பாயில் உள்ள சாம்பலை அந்த காயத்தில் வைத்து ஆற்றியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜுரம் ஏற்படும் போது, காய்ச்சல் ஏற்படும் போது தண்ணீரை ஊற்றி சிகிச்சை செய்திருப்பதை பார்க்கிறோம். தலைவலி ஏற்படுகிற போது தலையை முழுமையாக கட்டி, இறுக கட்டி சிகிச்சை செய்திருப்பதை பார்க்கிறோம். இப்படி பௌதிக ரீதியான மருந்துகளை பயன்படுத்தி நோய்களுக்கு மருத்துவம் செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போல சில சூறாக்கள், துஆக்கள், சில ருக்கியாக்கள் இதை பயன்படுத்தி சிகிச்சைகள் செய்திருப்பதை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக ஒருவருக்கு நோய் வந்துவிட்டால் அவருக்காக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ருக்கியா செய்வது. அப்போ தேள் கொட்டிய ஒருவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ருக்கியா செய்த போது அவர் நலம் பெறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரிக்கிறார்கள். அதுபோல அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபா அல்லா யுகாதிரு சகமா என்று ஓதி அவர்கள் சிகிச்சை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல ஒருவருடைய உடம்பில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு நோவு, வலி, பெயின் ஏற்பட்டால் அல்லது ஒரு கட்டி வந்து விட்டால் அந்த இடத்தில் கையை வைத்து பிஸ்மில்லா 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 என்று 3 தடவையும் அவுது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்தி அல்லது அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்று 7 தடவைகளும் ஓதுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்படி நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த வகுப்பிலே நீங்கள் இணையும் போது இது தொடர்பான தகவல்களை ஆதாரபூர்வமாக நீங்கள் அதனுடைய நிபந்தனைகள், வரையறைகளோடு கற்றுக்கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அப்ப இந்த வகையான சிகிச்சை ஒன்று பௌதிக ரீதியான பொருட்களை பயன்படுத்தி சிகிச்சை செய்வது, இன்னும் ஒன்று இவ்வாறு சிகிச்சை செய்வது. சில மனிதர்களுக்கு சில நோய்கள் வரும். அந்த நோய்கள் மருத்துவ ரீதியாக அடையாளம் காண முடியாத ஒன்றாக இருக்கும். இப்போ மருத்துவம் இன்றைய காலத்தில் நிறையவே வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஒரு பிளட் துளியை வைத்து நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களை அடையாளப்படுத்துகிற அளவுக்கு இன்று மருத்துவம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருப்பது. ஒரே ஒரு பாட்டில் ரத்தம் எடுக்கிறார்கள், சின்ன ஒரு பாட்டிலிலே அந்த இரத்தத்தை வைத்து நம்முடைய கிட்னியை பார்க்கிறார்கள், நம்முடைய ஈரலை பார்க்கிறார்கள், ஒவ்வொன்றுடைய ஃபங்க்ஷனை பார்க்கிறார்கள், நம்முடைய இரத்தத்தினுடைய நிலை, கொலஸ்ட்ராலினுடைய நிலை, ப்ரெஷருடைய எல்லாமே பார்க்கப்படுகிற அளவுக்கு இன்று மருத்துவம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. சில நேரங்களில் மருத்துவம் என்று சொல்கிறது சில நோய்களுக்கு காரணம் தெரியவில்லை என்று அவர்களால் டயக்னோஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் சிலர் மூட நம்பிக்கைகளுக்குள் செல்வதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது மூட நம்பிக்கை என்றால் அரபியிலே ஹுராஃபாத் என்று சொல்வார்கள். மூட நம்பிக்கைக்குரிய சரியான வரைவிலக்கணம் என்னவென்றால், குர்ஆன் ஹதீஸிலோ அல்லது அறிவியலிலோ எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாத நம்பிக்கைகள் மூட நம்பிக்கைகளாக சொல்லப்படும். குர்ஆனிலோ ஹதீஸிலோ ஆதாரம் கிடையாது. அதே நேரத்தில் விஞ்ஞானம் அறிவியல் கூட அதை ஏற்றுக்கொள்ளாது. அப்படியான விஷயங்கள் மூட நம்பிக்கைகள் என்று சொல்லப்படும். அப்படியான மூட நம்பிக்கைகளுக்குள் மக்கள் சில நேரங்களிலே சென்று அவர்கள் ஷிர்கிலும் குஃப்ரிலும் வீழ்ந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய சில நிலைகளை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக தாயத்துக்களை நாம் இதுக்கு ஒரு மிக முக்கியமான அம்சமாக எடுத்துக்கொள்ளலாம். தாயத்தை பொறுத்தவரையில் குர்ஆன் ஹதீஸில் அதற்கு ஆதாரம் இல்லை, விஞ்ஞான ரீதியாகவும் அதற்கு எந்த விதமான ஒரு நியாயமும் நிரூபிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் குர்ஆன் ஹதீஸில் தாயத்து என்பது ஷிர்க் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யார் ஒருவர் தாயத்து கட்டுகிறாரோ அவர் ஷிர்கு செய்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படியான மூட நம்பிக்கைகளுக்குள் மக்கள் இந்த நேரங்களிலே போய் தங்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இஸ்லாம் இப்படி மருத்துவத்தில் கண்டுபிடிக்கப்படாத சில பிரச்சனைகளுக்கு அது ஷைத்தானுடைய சில தீண்டுதல்களாக இருக்கலாம் அல்லது சூனியம் போன்றவற்றின் தாக்கங்களாக இருக்கலாம் என்று நமக்கு சொல்லுகிறது. எனவே சூனியமோ ஷைத்தானுடைய தாக்கமோ மூட நம்பிக்கை அல்ல. அதனால் அந்த மூட நம்பிக்கைக்கு நாம் உலமாக்கள் சொல்லக்கூடிய வரைவிலக்கணத்தை முன்வைத்திருந்தோம். மூட நம்பிக்கை என்பது குர்ஆனிலும் சொல்லப்பட்டிருக்காது, ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்காது, விஞ்ஞானத்துக்கும் ஒத்து வராது. இப்படியாக இருப்பது மூட நம்பிக்கையாகும். அப்ப ஜின்களால் ஒரு மனிதன் பாதிக்கப்படுவது என்பது இருக்கிறதா என்று கேட்டால் குர்ஆனிலும் அது பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை, ஹதீஸிலும் சொல்லப்படவில்லை, விஞ்ஞானபூர்வமாகவும் கிடையாது என்றால் அது கண்டிப்பாக மூட நம்பிக்கை. ஆனால் ஜின்களால் மனிதனுக்கு பாதிப்பு இருக்கிறது என்பது குர்ஆன் ஹதீஸின் மூலம் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாகும். இது அதற்கான ஆதாரங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இந்த பயிற்சி வகுப்பிலே உங்களுக்கு தெளிவாக எண்களோடு ஆதாரங்களோடு தரப்படும். பொதுவாக ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை உள்ள உலமா பெருமக்கள், அஹ்லுஸ் ஸுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்கள் ஜின்களால் மனிதனுக்கு பாதிப்பு வரும் என்பதை அடையாளப்படுத்தி, அதுக்காக நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல எடுத்ததுக்கெல்லாம் ஜின் என்று போவது ஒரு புத்திசாலித்தனமான மார்க்கம் அனுமதிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இப்போ நம்முடைய மருத்துவ அறிவுக்குள் நாம் விடை காண முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது, மருத்துவத்தினால் குணப்படுத்த முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது அது ஒரு ஜின்னுடைய சேட்டையாக, ஜின்னுடைய பாதிப்பாக இருக்கலாம் என்கிற ஒரு நிலைக்கு நாம் வர வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை கடந்த கால சலஃபு சாலிஹின்களுடைய வரலாறுகள் நமக்கு சொல்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் கூட இவ்வாறு சில பாதிக்கப்பட்ட நிலைகள் ஏற்பட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு சிகிச்சை செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். உதாரணமாக ஒரு தடவை ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தை அப்நார்மலாக இருக்கிறது என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை வாங்கி அந்த குழந்தையின் முதுகில் அல்லது நெஞ்சிலே தட்டி, உஹ்ருஜ் அதுவல்லா அன ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய எதிரியே நீ வெளியாக, நான் அல்லாஹுடைய தூதர் பேசுகிறேன் என்று சொன்னபோது அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் கிடைத்தது என்பதை அந்த ஹதீஸிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஜின்னால் ஒருவர் பாதிக்கப்படும் போது இவ்வாறு அவருக்கு செய்து குணப்படுத்தக்கூடிய ஒரு நடைமுறை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களாலும் காட்டப்பட்டிருக்கிறது. அதை அடிப்படையாக வைத்து சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபியன்கள், அதற்கு பின்னால் வந்த அறிஞர்கள் எல்லாம் அந்த நடைமுறையை கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதை நான் திரும்பவும் சொல்கிறேன், எடுத்ததற்கெல்லாம் ஜின் என்று போகக்கூடாது. அதாவது ஒருவருக்கு நோய் வருகிறது என்றால் நம்ம முதலில் மருத்துவ ரீதியாக இவருக்கு என்ன பிரச்சனை என்று பார்க்க வேண்டும். பார்த்து அதற்கு மருத்துவ ரீதியில் காரணம் கண்டுபிடிக்கப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நாம் அதற்குரிய சிகிச்சையை ஒன்று ஆன்மீக ரீதியாகவோ அல்லது பௌதிக ரீதியாகவோ செய்து குணப்படுத்தலாம். அந்த மருத்துவத்திற்குள் டயக்னோஸ் பண்ண முடியாத ஒரு நிலையில் ஒரு பேஷண்ட் ஆகுவார். அதை நம்ம இன்றும் கூட காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர் ஷைத்தான்களுடைய ஜின்களுடைய தாக்கத்திற்கு உள்ளான ஒருவர் என்பதை அனுபவ ரீதியாக உள்ளவர்களால் அடையாளம் காண முடியும். அப்படியான நேரத்தில் நாம் அதற்குரிய சிகிச்சை முறையாக ருக்கியாவை பயன்படுத்துவதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது என்பது கிட்டத்தட்ட இஸ்லாமிய உம்மத்தில் இருக்கிற அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்களுடைய பெரும்பாலானவர்களுடைய நிலைப்பாடாகும். இதில் கருத்து வேறுபாடுகள் எப்படி வரும் என்றால், இதை எப்படி ஓதுறது, எப்படி அந்த ஜின்னை நாம் வெளியாக்குவது என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்குமே தவிர ஜின் மனிதனிலே தாக்கம் செலுத்த மாட்டாது என்கிற ஒரு கருத்து வேறுபாடு இல்லை. அப்படி தாக்கம் செலுத்தினால் நம்ம பொதுவாக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான், நம்ம உட்கொள்ளக்கூடிய பாராசிட்டமாலோ அல்லது மற்ற மற்ற மெடிசின்ஸோ எப்படி அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு தாக்கம் செலுத்துமோ அது போலதான் இந்த ஜின்களுடைய பிரச்சனையும் ருக்கியாவுடைய நிலையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அடுத்ததாக இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், ஒருவர் மருத்துவ ரீதியாக எல்லா டெஸ்டிங்களும் செய்த போதும் அவருக்கு மருத்துவ உலகம் நோய்க்கான காரணிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போகிற போது அவருடைய நடத்தைகளும் அப்னோமலாக வளமைக்கு மாற்றமாக இருக்கிற போது அவர் சூனியம் செய்யப்பட்ட ஒருவராக இருக்கலாம் என்ற அந்த அடிப்படையில் அதற்கான சிகிச்சை முறைகளையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. இப்போ சூனியம் செய்யப்பட்டவர் ஒருவர் அதன் மூலம் குணமடைந்திருக்கிறார், நிறைய சான்றுகள் அதற்கு இருக்கின்றன. ஆனால் இன்று சிலர் வெறுமனை பகுத்தறிவு வாதத்தை மட்டும் நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வர்றது, குர்ஆனில் ஆதாரம் இருக்கக்கூடாது, ஹதீஸில் ஆதாரம் இருக்கக்கூடாது, விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அப்படி இருந்தால் மூட நம்பிக்கை. விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் இருக்கிறது என்று சொன்னால் அது மூட நம்பிக்கை கிடையாது. அந்த வகையிலே சிஹர் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது என்று இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சிஹர் இருக்கிறது, குஃபுர் இருக்கிறது, ஷிர்க் இருக்கிறது, விபச்சாரம் இருக்கிறது, மதுபானம் அருந்துவது இருக்கிறது, இருக்கிறதை இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ சிஹர் என்று ஒன்று இருக்கிறது, அதன் மூலம் இப்போ மதுபானம் அருந்தினால் மதுபானத்தின் மூலம் ஒருவனுடைய புத்தி பேதளிக்கிறது அந்த டைம்ல. அதே போல சிஹர் என்கிற அந்த சூனியத்தினால் ஒரு மனிதன் ஒரு அப்னோமலான நிலையை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, நடந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிஹர் செய்யப்பட்ட செய்தியை புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம். புகாரில நான் நினைக்கிறேன் 6-7 ரிவாயத்துகளை தொடர்பாக வந்திருக்கின்றன. அதுபோல முஸ்லிமிலே வந்திருக்கிறது, இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களிலே வந்திருக்கிறது. மிக உறுதியான அறிவிப்பாளர் வரிசையோடு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லபீத் இப்னுல் அஸம் என்கிற யூதன் சிஹர் செய்தான் என்பது வந்திருக்கிறது. அதுபோல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிஹர் செய்யப்பட்ட கால பகுதியில் அவர்களுடைய சில நடத்தைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டதை சில ஹதீஸ்களின் மூலம் நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. சுமார் 6 மாத காலம் அந்த பாதிப்பு அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்று சொல்லும்போது விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளவில்லை, விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அறிவு கெட்டவில்லை என்றால் உங்களுடைய அறிவு என்ன? அல்லாஹ்வை மிஞ்சிய அறிவா? வஹியை மிஞ்சிய அறிவா? உங்களுடைய அறிவுக்கு ரெக்கமெண்டேஷன் தந்தது யார் என்கிற கேள்விகளை நாம் இப்படியானவர்களிடம் கேட்டு அவர்களை ஒதுக்க வேண்டுமே தவிர அவர்களுடைய அறிவு வாதங்களுக்கு பின்னால் செல்வது என்பது ஆரோக்கியமான ஒன்று கிடையாது. நமக்கு குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டு விட்டால் நம்முடைய அறிவு குறைந்தது. வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். அறிவு என்பது உங்களுக்கு சொற்பமாகத்தான் தரப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், எல்லா அறிவாளிகளையும் தாண்டி அறிவாளி அல்லாஹ் என்று தன்னை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறான். எனவே அந்த அல்லாஹுடைய அறிவுக்கு போட்டி போடுகிற நிலைக்கு இந்த விஞ்ஞான அறிவை கொண்டு போய் நிறுத்தி அல்லாஹுடைய அறிவை, அல்லாஹுடைய அந்த ஞானத்தை மழுங்கடிக்கிற முறையில் தங்களுடைய மேதாவித்தனத்தை காட்ட வருகிறவர்களை ஒதுக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு பின்னால் போவது புத்திசாலித்தனம் இல்லை. அப்படியானவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அப்படியான உலகம் இப்லீஸுடைய சந்ததிகள் இருக்கத்தானே செய்வார்கள். ரசூல் அல்லாஹ்விடத்தில் அவன் கேட்டான், ஃபஅன்திர்னி இலா யௌமி யுபஅஸூன், மக்கள் எழுப்பப்படுகிற நாள் வரை என்னை காத்திருக்கவே என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டான். அவன் அல்லாஹ் சுஜூது செய் என்று சொன்னபோது ஆகிய பண்ணியவன் அறிவை பயன்படுத்தி, நீ வந்து ஆதத்திற்கு என்னை சுஜூ செய்ய சொல்லுகிறாய், ஆதத்தை களிமண்ணிலிருந்து படைத்திருக்கிறாய், என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்திருக்கிறாய், நான் போய் களிமண்ணால் படைக்கப்பட்ட இந்த ஆதத்திற்கு சுஜூ சொன்ன அறிவை பயன்படுத்தி ஆகிய பண்ணியவன் இப்லீஸ். அவன் இப்லீஸ் இந்த உலகத்தில் உலகம் அழியும் வரையும் இருப்பான் என்று சொன்னால் இந்த இப்லீஸினுடைய கூட்டம் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். இவர்களுக்கு பின்னால் போய் நம்முடைய ஈமானை நம்ம இழந்து விடக்கூடாது. எனவே அறிவுக்கு பொருந்தவில்லை என்பது ஒரு ஆர்கியூமெண்ட் அல்ல இஸ்லாத்தை பொறுத்தவரை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சூனியம் சிஹர் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது என்பதை குர்ஆன் சொல்கிறது. குர்ஆனில் பல இடங்களிலே அது தொடர்பாக வருகிறது. ஹதீஸ் சொல்லுகிறது. இஜ்தனிபு சபஅல் மூபிகாத், உங்களை நரகத்தில் வீழ்த்தக்கூடிய அல்லது அழிவில் வீழ்த்தக்கூடிய 7 பாவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதிலே சிஹர் என்ற ஒன்று சொல்லப்படுகிறது. அதே போல சிஹர் செய்யப்பட்டவருக்கு அதாவது ஒருவருக்கு அஜுவா பேரிச்சம்பளத்தை கொடுத்தால் சிஹர் அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இவற்றை நீங்கள் இந்த வகுப்பிலே கலந்து கொள்கிற போது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே அல்லாஹுடைய உதவியை கொண்டு இந்த உலகத்தில் எந்த ஒரு நோய் ஏற்பந்தாலும் அந்த நோய்க்கு மருந்து இருக்கிறது. அந்த மருந்து ஒன்றில் பௌதிக ரீதியான மருந்தாக இருக்கும், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஆன்மீக ரீதியான மருந்தாக இருக்கும். இந்த மருந்துகள் அந்த நோய்களுக்கு ஒரு ஒத்துப்போகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அப்படி ஒத்துப்போகிற போது அல்லாஹ் அந்த நோயாளிக்கு சுகத்தை தருவான், குணத்தை தருவான். அந்த அடிப்படையில் மூட நம்பிக்கைகளுக்குள் நாம் போய் விழுந்து விடக்கூடாது. குர்ஆனும் ஹதீஸும் அனுமதித்த வழிகளில் நாம் நோய்களை இனங்காண்பதற்கும் அந்த நோய்களுக்கு சிகிச்சை செய்வதற்கும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய அகீதாவை, நம்முடைய ஈமானை பாதுகாத்து இந்த உலகத்தில் சரியான முறையில் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றி வாழ்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.